வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக கிரைய பத்திரம் பண்ண போவர்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். பத்திரப்பதிவுத்துறை ஒரு புதிய உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இது யாருக்கு பொருந்தும் அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் பத்திரப்பதிவுக்காக பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு வசதிகளை பத்திரப்பதிவுத்துறை ஏற்படுத்தி தருகிறது. அந்த வகையில் பத்திரப்பதிவு தொடர்பான புகார்களை பதிவு செய்ய வேண்டுமானால் பதிவுத்துறை கட்டுப்பாட்டு அறை, Whatsapp, தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் மூலம் புகார் அளிக்கலாம். அப்படி புகார் அளிக்க வேண்டுமென்றால் 9498452110, 9498452120, 9498452130 என்ற எண்களில் புகார் அளிக்கலாம். அதேபோல் ctsec@tn.gov.in என்ற இமெயில் மூலமும் உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். ஸோ பத்திரப்பதிவுத்துறையில் சர்பதிவாளர்களிடம் குழப்பம் நிலவுவதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்றை பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலி பத்திரப்பதிவு ரத்து கோரி மாவட்ட பதிவாளர்களிடம் புகார்களை அளிக்கலாம். சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் கூட போலி பத்திரப்பதிவை ரத்து செய்ய கோரி மாவட்ட பதிவாளரிடம் புகார் அளிக்கலாம் என்று ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் தெளிவுபடுத்தியிருந்தது. பொதுவாக வீடு மனை வாங்குவோர் தாக்கல் செய்யும் கிரைய பத்திரங்களில் ஏதாவது குறைகள் இருந்தால் சார் பதிவாளர் பத்திரங்களை பதிவுக்கு ஏற்க மாட்டார்கள். இது குறித்து சொத்து வாங்கும் நபர் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளரிடம் மேல் முறையீடு செய்யலாம். அங்கும் தீர்வு ஏற்படாத நிலையில் கோர்ட்டை நாடலாம். அப்படி கோர்ட்டை நாடும் நிலையில் சம்பந்தப்பட்ட பத்திரங்களை பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. அப்போது இந்த பத்திரங்களை பதிவு செய்வதில் சார் பதிவாளரிடம் குழப்பம் ஏற்படுவதாக தெரிகிறது. இது தொடர்பாகத்தான் பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் ஒரு புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவில் உள்ளதாவது, நீதிமன்ற உத்தரவுப்படி மீண்டும் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரங்களை நிர்வாக மாவட்ட பதிவாளரின் ஆணையை பெற்று அதன் அடிப்படையில் டிஐஜி பரிந்துரை பெற்ற பிறகு சார் பதிவாளரால் ஒப்புதல் கடிதம் அளிக்க வேண்டும். அதன் பின் திட்ட ஒருங்கிணைப்பாளர் வாயிலாக கணினியில் அந்த பத்திரம் தொடர்பான விவரங்களை மாற்றும் பணிகள் மேற்கொள்ளப்படும். இதை அடுத்து ஏற்கனவே பதிவுக்கு மறுக்கும்போது அந்த பத்திரத்துக்கு அளிக்கப்பட்ட தற்காலிக எண்ணை மீண்டும் ஒதுக்க சார் பதிவாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதிவுக்கு தற்காலிக எண் ஒதுக்கப்படாத தானாக திரும்ப பெறப்பட்ட பத்திரங்களுக்கு இந்த நடைமுறை பொருந்தாது.
அங்கீகாரமில்லாத மனை தொடர்பான பத்திரங்களுக்கும் இந்த நடைமுறை பொருந்தாது. இந்த நடைமுறையை முழுமையாக கடைபிடிக்க மாவட்ட பதிவாளர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆலிவர் பொன்ராஜ் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க ஒரு புதிய உத்தரவு. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.